கண்ணியமானவர்களே, நீங்கள் எவ்வளவுதான் கடன் வாங்கி வைத்திருந்தாலும் உங்களினுடைய கடன் அடைக்கப்படக்கூடிய, இன்னும் உங்களுடைய வாழ்வில் செல்வத்தில் பணத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டமே இல்லாதவர்களாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு காணொளி உங்களுக்கானது. அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்கக்கூடிய மூன்று விஷயம் என்னன்னா, முதல்ல நம் சஃபருடைய மாதத்தில் இருக்கிறோம். இந்த சஃபருடைய மாதம் பீடை மாதமா? இந்த சஃபருடைய மாதத்தில் எது செய்தாலும் விளங்காதா அப்படிங்கிற முதல் விஷயம். ரெண்டாவது, இந்த சஃபருடைய மாதத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க. மூணாவது, இந்த சஃபருடைய மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்வம் பெருக, இன்னும் கடன் அடைக்கப்பட, இன்னும் வறுமை நீங்க கற்றுக் கொடுக்கப்பட்ட ஒரு அமல். இந்த மூன்று விஷயத்தை தான் இந்த ஒரு காணொலியில் நாம் பார் பார்க்க போகிறோம். முதலாவதாக, இந்த சஃபருடைய மாதத்தில் நாம் இருக்கிறோம். இந்த சஃபருடைய மாதத்தை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த ஒரு மாதம் ஒரு பீடையான மாதம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பீடையான மாதம் அப்படின்னு சொன்னால், இந்த ஒரு மாதத்தில் எதை செய்தாலும் அது வந்து விளங்காமல் போயிடும், எதை செஞ்சாலும் அது தோல்வியில் போய் முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி நிறைய மக்கள் நினைத்து கொண்டு நிக்கா நடத்த மாட்டாங்க, நல்ல காரியங்கள் நடத்த மாட்டாங்க, நல்ல விஷயத்திற்காக வேண்டி பிரயாணம் செய்ய மாட்டாங்க, இன்னும் நல்ல நல்ல விஷயங்களை தொடங்க மாட்டாங்க. ஏன்னா இந்த ஒரு மாதம் ஒரு பீடையான மாதம் அப்படின்னு நினச்சி கொண்டு இந்த ஒரு நிலை எப்போ இருந்துச்சு அப்படின்னா, நபி அவர்களுக்கு நபிப்பட்டம் கொடுக்கப்படுவதற்கு முன்பு ஜாஹில் ஐயாமுல் ஜாஹிலியால வாழ்ந்த ரசூலுல்லாவிற்கு முன்னால் வாழ்ந்த மக்கள் பின்பற்றிய ஒரு விஷயந்தான், ஒரு அமல் தான் இந்த ஒரு சஃபர் மாதத்தில் எந்த ஒரு விஷயமும் நல்ல விஷயமும் நடத்த மாட்டாங்க. பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த பிறகு இந்த சஃபருடைய மாதத்தை பற்றி நிறைய சிறப்புகளை சொன்னாங்க. இந்த சஃபருடைய மாதம் பீடை மாதம்லாம் கிடையாதுப்பா. இந்த சஃபருடைய மாதத்தில் நம்ம என்ன அமல் செய்கிறோமோ அந்த அமலுக்காக அல்லாஹ் தஆலா இரட்டிப்பான நன்மையை தர்றான் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. இரண்டாவது, இந்த சஃபருடைய மாதம் பீடை மாதமா இல்லையா அப்படின்னா பீடை மாதம் கிடையாது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு மாதத்துல பல நிக்கா நடத்தி வச்சிருக்கிறாங்க, பல நல்ல விஷயங்கள் நடத்திருக்கிறாங்க, பல போர்கள் செஞ்சிருக்கிறாங்க. மூன்றாவதாக, இந்த சஃபருடைய மாதத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்வம் பெருக வறுமை நீங்க கற்றுக் கொடுக்கப்பட்ட ஒரு அமல் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு மாதத்துல இந்த ஒரு அமலை யார் செய்கிறாங்களோ அவர்கள் இந்த மாதம் முழுவதும் அல்லாஹ் தஆலா அவர்களுடைய செல்வத்துல பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான், அவர்களுடைய ரிசுக்கில் விசாலத்தன்மையை தருவான், இன்னும் அவர்களினுடைய வீட்டில் அல்லாஹ் தஆலா பரக்கத்தை தருவான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி ஒரு அமலை கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த அமல் என்ன அப்படின்னா, இந்த சஃபருடைய மாதத்துல யார் இந்த ஒரு மாதம் முடிவதற்குள்ள ஒரே ஒரு தினம் சூரா யாசினையும் சூரா முஸம்மிலையும் ஓதி முடிப்பாரோ அவரினுடைய இந்த மாதம் முழுவதும் அவரினுடைய கடனை அல்லாஹ் தாலா கடனை அடைப்பதற்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான். இன்னும் அவரினுடைய வறுமை நீக்கப்படும், இன்னும் அவரினுடைய ரிசுக்கில் அபிவிருத்தி ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு மாதம் இன்ஷா அல்லாஹ் ஒரு சிறப்பிற்குரிய மாதம். நீங்கள் எவ்வளவு தான் கடன் வாங்கி வச்சிருந்தாலும் இன்னும் உங்களுக்கு செல்வத்தில் அதிர்ஷ்டமே இல்லை, பணத்தில் அதிர்ஷ்டமே இல்லை, பணம் என்னை கண்டாலே ஓடி போயிடுது அப்படின்னு நீங்கள் இருந்தாலும் இன்றைய தினம் அல்லது இந்த மாதத்துக்குள்ளே ஏதாவது ஒரு தினத்தில் இந்த ஒரே ஒரு அமலை செஞ்சு பாருங்கள். சூரா யாசினையும் சூரா முஸம்மிலையும் ஓதி அல்லாட்ட துவா கேளுங்க. கண்டிப்பாக இந்த மாதம் முடிவதற்குள்ள உங்களுடைய கடன் எவ்வளவு இருந்தாலும் உங்களுக்கு தெரியாமலே அடைக்கப்படும். ஆக கண்ணியமானவர்களே, இன்ஷா அல்லாஹ் உங்கள் எல்லோருக்கும் சஃபருடைய மாதம் ஒரு பீடையான மாதமா, இன்னும் சஃபரில் என்ன செய்ய வேண்டும், இன்னும் ரசூல்லா என்ன செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு விடயம் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆக கண்ணியமானவர்களே, இது போன்ற திக்ருகள் இன்னும் இஸ்லாம் சம்பந்தமான விஷயங்களை தெரிந்து கொள்ள நவீனுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதிகமாக எனக்காக துவா பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.